Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Thiru Dream Kitchen. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜையை தான் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்மளோட பூஜைக்கு ஸ்டார்டிங்கில் என்னென்ன தேவை, நான் பூஜை எந்த மாதிரிலாம் செஞ்சேன், அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி செஞ்சேன், அது எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வந்து ஒரு கோயிலில் போய் நாம் வந்து சாமி கும்பிட்றத மாதிரியே நம்ம வீட்டில் நாமளே செஞ்சு சாமி கும்பிடும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனி. இது என்னோட மூணாவது வருஷம் வரலட்சுமி பூஜை. நான் ஃபஸ்ட் இயர் வரலட்சுமி பூஜை வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து டெல்லியில் இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் நானாக வந்து செஞ்சேன். என் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேரை மட்டும் கூப்பிட்டு நான் செஞ்சேன். நெக்ஸ்ட் இயரில் இருந்து இது செய்யணுன்ற ஆசை வந்து ரொம்பவே அதிகமாகிடுச்சு. ஊருக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே சிம்பிளாக தான் போன வருஷம் நான் வந்து வரலட்சுமி பூஜை வந்து பண்ணியிருந்தேன். அதை வீடியோவாக நான் வந்து எடுக்கலை. பட் இந்த வருஷம் வரலட்சுமி பூஜை நான் ரொம்பவே எதிர்பார்த்து ஆசையாக ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து என்னென்ன பொருள்லாம் தேவை அந்த மாதிரி வந்து திங்க் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் நான் வந்து ரொம்பவே பார்த்து பார்த்து செஞ்சேன். எனக்கு இந்த பூஜை ரொம்பவே திருப்தியாக இருந்தது. இந்த வீடியோவை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து முந்தின நாளே என்னோடய அக்கா, என்னோடய அண்ணி இந்த மாதிரி எல்லாரையுமே வந்து நான் வந்து கூப்பிட்டுருந்தேன். முந்தின நாளே தங்கச்சி வந்து வந்துட்டா. தங்கச்சி திருநெல்வேலியில் இருக்கிறா. அங்கேருந்து வரும்போதே நான் வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தேன். இந்த தடவை வந்து அம்மன் உருவம் வச்சு செய்யலான்ற ஒரு ஆசை. அதுக்கான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து அங்கேருந்து அவளுக்கு கால் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். நான் ஒரு ஒன் வீக்காக இதுக்கான வேலையை வீட்டில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வேலையாக பார்த்தேன். இப்போ வந்து நான் வந்து வியாழக்கிழமை வந்து ஈவினிங் தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே வந்து தொடச்சி விட்டுட்டேன். இருந்தாலும் இன்னும் ஒருக்கா வந்து தொடச்சி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ரூமை மட்டும் தொடச்சி வச்சுட்டேன். அதுக்கு முந்தின நாளே வந்து நான் வந்து விளக்கு எல்லாமே சுத்தமாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து வியாழக்கிழமை நைட்டு நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நான் வந்து தங்கச்சியை வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்து சொன்ன பொருட்கள்லாம் நான் பாப்பா வந்து இப்போ அன்பாக்சிங் பண்ணிக்கிட்டு இருக்கா. நான் வந்து வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வளையல், அப்புறம் குழந்தைங்களுக்கான வளையல், அம்மனுக்கு தேவையான பொருட்கள் இது எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவள் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா, பார்த்தாலே தெரியும். அம்மனோட உருவம் வந்து நீயே உன்னோட கையால் எடுத்து வை அப்படின்னு சொன்னா. ஏன்னா நீ தான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு வர சொன்னா, உன்னோட கையால் நீயே எடுத்து வை அப்படின்னு தங்கச்சி வந்து சொன்னா. நான் அதை எடுக்கும்போதே எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. அதை பார்க்கும்போது ரொம்பவே குட்டியாக தான் இருந்தது.
இந்த மாதிரி அம்மன் உருவம் வந்து ஒவ்வொரு சைஸுக்கும் ஏற்ற மாதிரி ரேட்டில் வந்து இருந்தது. நான் வாங்கியிருக்க அம்மன் உருவம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இதோட உருவம் வந்து ரொம்பவே குட்டியாக இந்த மாதிரி தான் இருந்தது. பார்க்க ஆனால் ரொம்பவே அழகாக இருந்தது. க்ரீன் கலர் வந்து தங்கச்சி தான் செலக்ட் பண்ணி வந்து எடுத்தாங்க. பார்த்தாலே எனக்கு பார்த்த உடனே அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை எப்போ நம்ம வந்து அலங்காரம் பண்ணி நம்ம வந்து எடுத்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுனது. குழந்தைங்களெல்லாம் நைட்டு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் நாங்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தோம். நான், என்னோட தங்கச்சி, என்னோட அண்ணி மூணு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு வேலையாக பார்த்தோம். இது ரொம்பவே நான் ஆசைப்பட்டு கலசம் வைக்கிறதுக்காக வாங்கின ஒரு மனை தான் வந்து இது. இது இப்போ சும்மா அம்மனை வைக்கிறதுக்காக நான் வந்து உங்ககிட்ட வச்சு காட்டுறேன். அம்மன் பார்த்தாலே தெரியும் அந்த கலர்ஃபுல்லாக இருந்தது அந்த சாரீ. இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ரே ரேஸ் தான் அப்படின்றதுனால ரொம்பவே கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட் இயர் பூஜை செய்யும் போதே அம்மனுடைய முகம் வந்து மீஷோல இருந்து ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணேன். அந்த முகத்துக்கு இந்த உருவம் வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகும். அதே மாதிரி தங்கச்சிக்கிட்ட வந்து அம்மனுக்கு போடுற அந்த நகை எல்லாத்தையுமே நான் வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியே ஃபோட்டோவில் வந்து எனக்கு அனுப்ப சொல்லி இந்த மாதிரி எது போட்டால் அழகாக இருக்கும், நமக்கு போடனா கூட நம்ம அந்தளவு தேட மாட்டோம், ஆனால் அம்மனுக்கு போடுறதுக்கு எது வந்து செட் ஆகும் நானும் என் தங்கச்சியும் பார்த்து பார்த்து வாங்கினோம். அப்புறம் இந்த மாதிரி ஜடை வந்து ஜடை பின்னாமல் வந்து ஜடையாரமாக வந்து ஜடையாக மட்டும்தான் நாங்கள் வந்து வாங்கினோம். அதை இந்த மாதிரி தங்கச்சி வந்து பின்னி அதில் வந்து பொட்டெல்லாம் ஒட்டி வந்து அலங்காரம் சூப்பராக பண்ணி எடுத்து வச்சுட்டா. அம்மனுக்கு தேவையான நகை இந்த இப்போ நான் காட்டுற அந்த க்ரீன் கலர் தான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கினது. இப்போ அம்மனோட ட்ரெஸ்ஸும் வந்து க்ரீன் கலர், அது ஒழுங்காக செட் ஆகலை அப்படின்றதுனால நாங்கள் அந்த ஒயிட் கலரும் அந்த கோல்டன் கலரில் இருக்கிற செயினும் தான் நாங்கள் வந்து போட போகிறோம். அம்மன் கையில் வளையல் போட முடியுமான்னு தெரியல, அதனால ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எங்களால் வாங்க முடியல. நான் ஏற்கனவே சாமி கும்பிட்றதுக்காக கண்ணாடி வளையல் வாங்கி வச்சிருந்தது தான் அம்மனுக்காக எடுத்து வச்சேன். இதுதான் நான் வந்து வாங்கின முகம். இந்த முகத்தை பார்த்தாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் அம்மன் வந்து இருந்தாங்க. நான் அலங்காரம் பண்ணும்போது நாங்கள் ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வீடியோ எடுக்கிறதுக்காக மறந்துட்டோம். அம்மன் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம தட்டில் வந்து முன்னாடி வைக்கிறதுக்கான பொருட்களெல்லாம் நானும் தங்கச்சி அண்ணி எல்லாருமா சேர்ந்து பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். அம்மன் அலங்காரம் பண்ணுற வீடியோ எடுக்க முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் அம்மன் அலங்காரம் பண்ணுற அந்த ஒரு சந்தோஷத்துலேயே வீடியோ கூட நாங்கள் வந்து எடுக்க மறந்துட்டோம். ஒன்று ஒன்றா அம்மனுக்கு வந்து அந்த ஜடையாரம் வச்சு அந்த செயின் போட்டு அந்த முகத்தை வச்சு அதை ஒன்று ஒன்றா செஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. நம்ம வீட்டில் வந்த வாழை மரம் தான் வந்து இது. வாழை மரத்தை வந்து வைக்கிறதுக்காக ஸ்டாண்டும் ஆன்லைனில் பார்த்தேன். அது எனக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தனால வாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. நானும் தங்கச்சியும் வந்து ஐடியா பண்ணி ரெண்டு பாக்ஸ் ஒன்று போல் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதில் வந்து அரிசியை தான் நான் வந்து கொட்டி வச்சுருந்தேன். மண் வந்து நைட்டு வெளியில் போய் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த அரிசியே வந்து ரெண்டு சைடும் வந்து அந்த பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வாழை மரத்தை நட்டு வச்சுட்டோம். பார்க்கவும் வந்து அழகாகவே இருந்தது. அண்ணி வந்து அரிசி மாவில் வந்து கோலம் வந்து போட்டாங்க.
அம்மனெல்லாம் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். முன்னாடி தட்டில் வைக்கிறதுக்கு தேவையான வளையல், மஞ்சள் கயிறு இது எல்லாத்தையுமே ஒரு பக்கம் உள்ளே வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு பக்கம் இந்த மாதிரி வாழை மரம் வைக்கிறது அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அன்றைக்கி நைட் நாங்கள் தூங்குறதுக்கே வந்து எங்களுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுச்சி. பார்த்தாலே தெரியும். நைட்டே வந்து நான் வந்து அம்மனுக்கு வந்து அந்த கலசம் வந்து எங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா காலையில் வந்து ஈஸியாக நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே அம்மனுடைய உருவம் வச்சுட்டு கீழே ஒரு மனை வச்சு அதுக்கு மேலே நான் வச்சுருந்த நான் வாங்கின வந்து அந்த சின்ன மனையும் வச்சுட்டு அதுக்கு மேலே பித்தளை தட்டில் பச்சரிசி பரப்பிட்டு அதில் கீழே ஒரு ஃபைவ் ருபீஸ் காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் வந்து இந்த மாதிரி கலசத்தை வந்து எடுத்து வச்சேன். இந்த கலசம் நான் வந்து இந்த வரலட்சுமி பூஜைக்காகவே தனியாக இந்த வருஷம் நான் வந்து வாங்கினேன். அதில் வந்து கலசத்தில் மேலே நிறைய தண்ணி வந்து வச்சுட்டு அதில் உள்ளே போடுற பொருட்களுக்கு நான் தங்கத்துக்கு பதிலாக ஒரு பாப்பாவோட குட்டி மோதிரம் இருந்தது அது போட்டேன். ஏலக்காய், கிராம்பு வந்து போட்டேன், மஞ்சள், குங்குமம். உங்கள் வீட்டில் இருக்கிற மங்களகரமான மங்களகரமான பொருள் வந்து எதெல்லாம் நீங்கள் போடணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக போடலாம். நான் ஒரு ஃபைவ் ருபி காயின் வந்து போட்டேன். வெத்தலை, பாக்கு இதையும் நான் வந்து போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய வீட்டில் வந்து தசாங்கம் பொடி வந்து இருந்தது, அதையும் நான் வந்து அதில் வந்து போட்டுட்டேன். இப்போ கலசத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வகையான பொருட்கள் வந்து நான் வந்து போட்டுட்டேன். இப்போ நான் வந்து தேங்காய் வந்து கரெக்டாக முந்தின நாளே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அந்த கலசத்துக்கு எந்த தேங்காய் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து அண்ணி ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவி எடுத்து வச்சுருந்தாங்க. அதில் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு கலசத்தில் வந்து வச்சு பார்த்தேன், கரெக்டாக செட் ஆனது. கலசத்தை ஒரு வழியாக வந்து ரெடி பண்ணிட்டோம். கலசம் ரெடி பண்ணிவிட்டு கீழே வைக்கிற பொருட்களையுமே நாங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து கிட்டத்தட்ட வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். ஏன்னா காலையில் வந்து கரெக்டாக கலசத்தை நம்ம வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். மாயிலை மட்டும் காலையில் தான் வந்து வர வேண்டியிருந்துச்சு. ஸோ மாயிலை வந்து இன்னும் வைக்கலை, நாங்கள் காலையில் வந்து ரெடி பண்ணிக்கலான்னு. அம்மன் சீர்வரிசை தட்டில் வந்து வளையல், ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் பழங்கள், வெற்றலை, பாக்கு, தேங்காய் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கான பொருள் எல்லாமே அதில் தான் இருந்தது. நான் வந்து பூ வந்து நைட்டு வந்து வரல, எனக்கு காலையில் தான் வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டில் இருந்த பூ தான் வந்து ரோஜா பூவும் முல்லைப்பூவும் அண்ணி வீட்டில் இருந்தது தான் வந்து நாங்கள் வந்து எடுத்து சாமிக்கு வந்து வச்சுட்டோம். மற்றபடி எங்களோட பூஜை வேலையெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு. அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே வந்து பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் அர்ச்சனை போடுறதுக்காக நான் வந்து மஞ்சள் கலந்த பச்சரிசியும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். என்னோடய பையனும் என் கூட தூங்காமல் வந்து ஒரு மணி வரைக்கும் என் கூட உட்காந்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தான். அவனை வச்சுக்கிட்டு தான் இத்தனை வேலையும் நாங்கள் வந்து செஞ்சோம். பார்த்தாலே தெரியும் ரொம்பவே சூப்பராக என்னோடய பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் நாங்கள் வந்து நைட்டே வந்து செஞ்சு வச்சுட்டோம். பூஜை ரூமை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷம் கண்ணில். அதை வந்து சொன்னால் கூட நம்மளால் சொல்லலை, சொல் வார்த்தையில் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. மறுநாள் காலையில் எந்திரிச்சு வாசப்படியில் ஃபுல்லாக அரிசி மாவில் வந்து கோலம் வந்து போட்டுட்டோம். நைட்டு ஒரு மணிக்கு தூங்கினாலும் காலையில் மூன்றரைக்கே டான் வந்து எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து பூஜைஸ் வந்து அம்மனை வந்து அழைச்சி வீட்டில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து நம்ம வீட்டு மாமரத்துலேயே போய் மாயில வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கலசத்தையும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கலசத்தை ரெடி பண்ணிவிட்டு நாம் இப்போ வெளியிலேருந்து அம்மனை வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சிடலாம். வெளியிலே வந்து எங்கள் அண்ணி தான் வந்து கோலம் போட்டாங்க. நான் சும்மா கலர் மட்டும்தான் வந்து கொடுத்தேன். கலர் கொடுத்துட்டு நம்ம முதல்ல வந்து அம்மனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசலில் வந்து நம்ம நிலவாசலில் வந்து விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உள்ளேயும் போய் விளக்கு விளக்கு எல்லாமே வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அம்மனை வந்து ஆரத்தி எடுத்து நான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாமே நல்லா வச்சுட்டு விளக்குலையும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து நிலவாசலில் மொதல் விளக்கேற்றிட்டு பூஜை ரூம்லேயும் போய் நான் வந்து விளக்கு வந்து ஏற்றி வச்சுட்டேன். நான் வந்து பூஜை ரூமில் ரெண்டு காமாட்சி அம்மன் விளக்கும் குத்து விளக்கும் வந்து ரெண்டையும் நான் வந்து ஏற்றி வச்சுட்டேன். அந்த குத்து விளக்கு ரெண்டுமே அம்மனுக்கு இந்த பக்கமும் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து மேலே இருக்கிற ஷெல்ஃபையும் நான் வந்து வச்சுட்டேன். பார்க்கவே ரொம்ப வந்து அழகாக இருந்தது. விளக்கு எல்லாமே வந்து ஏற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து வெளியிலேருந்து அம்மனை வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடலாம். அம்மனை நம்ம வீட்டில் வந்து உள்ளே வந்து அழைச்சி வந்து வச்சாச்சு. வச்ச உடனே அம்மனுக்கு வந்து ஆரத்தி எல்லாமே வந்து காட்டிட்டு நான் வந்து காலையில் வந்து பிரசாதமாக வந்து முந்திரி பருப்பும் பழமும் தான் நான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா வந்து பால் வர்றதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ வந்து காலையில் இனிப்பாக முந்திரி பருப்பும் பழமும் வந்து வச்சு நான் வந்து பூஜை வந்து பண்ணிட்டேன். அம்மனை வீட்டுக்குள்ளே வந்து வச்ச உடனே உங்களுக்கு மனசார இருக்கிற வேண்டுதல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உங்கள் அம்மனோ அம்மாக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து உங்களோட பூஜையை வந்து மனசார வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். விரதம் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க விரதம் இருக்கலாம். விரதம் இருக்கிறவங்க வந்து கையில் வந்து ஒரு மஞ்சள் கயிறு நோன்பு கயிறு கட்டிட்டு நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நாங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் மட்டும் இருந்தோம். எல்லாமே குழந்தைங்கள்லாம் வந்து தூங்குனாங்க. நாங்கள் மட்டும் வந்து அம்மனுக்கு வந்து பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து பிரசாதம் செய்கிறதுக்காக மற்ற வேலையெல்லாம் பார்க்க வந்து போயிட்டேன். காலையில் வந்து பிரசாதமாக வந்து அம்மனுக்கு வந்து லெமன் சாதம் தான் நான் வந்து வச்சுருந்தேன். லெமன் சாதம் வச்சுட்டு புளி சாதமும் கொஞ்சம் வச்சுட்டு சுண்டல் வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். இதை தான் வந்து நான் வந்து காலையில் வந்து பிரசாதமாக வந்து அம்மனுக்கு வந்து வச்சேன். அம்மனை இப்போ நம்ம வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்த உடனே நம்ம வந்து எப்படி சாப்பிட்றோமோ காலையில் மதியம் நைட்டுன்ற மாதிரி அம்மனுக்கும் ஒன்று ஒன்று செஞ்சு நாம் வந்து படையல் வச்சு சாமி கும்பிடணும். மதியானம் வந்து என்னோடய அக்கா, தங்கச்சி, அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பான்னு எல்லாரையும் வந்து நான் வந்து கூப்பிட்டுருந்தேன். எல்லாரும் வந்து மனசார வந்து ரொம்ப சந்தோஷமாக பூஜை வந்து பண்ணிட்டு கலந்துட்டு போனாங்க. எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பி. எல்லாருக்குமே தாம்பலம் கொடுத்து எல்லார்கிட்டையும் வந்து மனசார ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இந்த பூஜை வந்து எங்களுக்கு முடிஞ்சது. உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதலோ, பணப்பிரச்சனையோ, உடல் ஆரோக்கியமோ, குழந்தைங்களோட ஆரோக்கியமோ, கல்வி பிரச்சனை, இந்த மாதிரி எது வேணும்னாலும் நம்மளோட அம்மா கிட்ட நம்ம வந்து உரிமையாக வந்து கேட்கலாம். மனசார வந்து இந்த பூஜையை வந்து செய்யலாம். கண்டிப்பாக இந்த பூஜையை ஒன் இயர் செஞ்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் வந்து தா நீங்களே வந்து அந்த பூஜையை வந்து செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு ரொம்பவே மன நிறைவான வருஷமாக இருக்கும். எல்லாருமே அம்மனுக்கு வந்து ஆரத்தி காமிச்சு ரொம்பவே சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டாங்க. எல்லாருக்கும் மத்தியானம் சாப்பாடு வந்து செஞ்சுருந்தேன். சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்பளம், பருப்பு பாயசம், மறக்காமல் அம்மனுக்கு பிடிச்ச பாயசமும் வந்து காலையில் நான் செஞ்சுருந்தேன், சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாமே செஞ்சு எல்லாரும் திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. நான் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் வச்சேன். வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து நான் வந்து கலசத்தை வந்து பிரித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மறுநாள் வந்து மாதம் வந்து பிறக்குது, அந்த நாள் வந்து கலசத்தை பிரிக்க வேணாம்னு அத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அம்மனை வந்து கலசத்தை வந்து பிரிச்சுட்டு அம்மனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே பத்திரமா ஒரு பாக்ஸ்குள்ளே வந்து போட்டு வச்சுட்டேன். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு தான் நாம் வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மஞ்சள் பிள்ளையாரை நம்ம வந்து முகம் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச பூக்களை வந்து கால் மிதி படாத இடத்துல இல்லை செடிகளுக்கு உரமாக வந்து போட்டுக்கலாம். அம்மனுடைய முகத்தையும் அந்த கலசத்தில் இருக்க தேங்காயும் வந்து நம்ம வந்து அரிசி பெட்டிக்குள்ளே வீட்டில் வந்து வைக்கணும். அதில் ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யலாம். ஒரு மூணு நாள் கழித்து இதை வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். அம்மனையும் வந்து பத்திரமா வந்து உள்ளே எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் இயர் பூஜை பண்ணும்போது இந்த எல்லா பொருட்களையும் நம்ம வந்து திரும்பவும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய வரலட்சுமி பூஜை ரொம்பவே மனநிறைவாக வந்தது. இந்த பூஜையை பார்க்குற உங்களுக்குமே அம்மனோட அருள் கிடைக்கணும்னு நான் அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வரலட்சுமி பூஜை அன்னைக்கு கோயில்லையாவது போய் சாமி கும்பிடுங்க. இந்த மாதிரி யாராவது கூப்பிட்டாங்க அப்படின்னாலும் அவங்க வீட்லேயும் போய் சாமி கும்பிடுங்க. பரிபூர்ணமாக அம்மனோட அருள் நமக்கு கிடைக்கும்.